முனிவர் காசியபருக்கு புதல்வராக பிறந்தவர் தும்புரு. இவர் குதிரை முகமும் மனித உடலும் கொண்டவர். தேவேந்திரரின் அரண்மனையில் இசைக்கலைஞராக பணியாற்றும் இவர் நாரதர் போன்று வீணை வாசிப்பதில் வல்லவராக இருந்தார். தும்புருவின் வீணை கலாவதி என அழைக்கப்பட நாரதரின் வீணைக்கு மகதி என்ற பெயர் இருந்தது. நாரதரிடமிருந்து இசையின் நுட்பங்களை கற்ற தும்புரு அவரை தனது குருவாக காணும் அளவுக்கு இசையின் ஆழத்தில் சென்று விட்டிருந்தார். இருவரும் மிகுந்த விஷ்ணு பக்தர்கள், வீணை வாசிப்பில் சிறந்தவர்கள். ஆனால் கலைக்கு அடிபணிந்தவர்களுக்கு ஒருபோதும் அகந்தை வராதா? அவர்கள் இசை மிகவும் உயர்ந்தது என்று எண்ணிய கர்வம் ஒரு நேரத்தில் வெளிப்பட்டது. அவர்கள் ஒருவருக்கொருவர் சளைத்தவர் அல்ல. யார் வாசிப்பது சிறந்தது என்று தீர்மானிக்க இருவரும் பகவான் விஷ்ணுவின் சந்நிதிக்கு சென்றார்கள். விஷ்ணு அவர்கள் வாசித்த இசையை கேட்டபின், நீங்கள் இருவரும் சமமாக திறமையுள்ளவர்கள், எனக்கு யாரின் இசை சிறந்தது என்று சொல்ல முடியவில்லை. அனுமன் அனைத்திற்கும் மேல் வல்லவர், அவரிடம் சென்று இசைத்துக் காட்டுங்கள், அவர் உங்கள் சந்தேகத்துக்கு தீர்வு அளிப்பார் என்றார். அனுமனிடம் சென்ற இருவரும் அவரது ஆசிர்வாதத்துடன் தங்கள் இசையை நிகழ்த்த தயாரானார்கள். அனுமன், நீங்கள் இருவரும் நிபுணர்கள், ஆனால் பகவான் உங்களை என்னிடம் அனுப்பியிருக்கிறார் என்றால் ஏதோ ஒரு நோக்கம் இருக்க வேண்டும். முதலில் தும்புரு வாசிக்கட்டும், பின்னர் நாரதர் எனச் சொல்லி ஒரு பெரிய பாறையின் மீது ஒரு நீதிபதியைப் போல் அமர்ந்தார். தும்புருவின் இசை கேட்டதுடன் இயற்கை அனைத்தும் அமைதியடைந்தது. பறவைகள் பறந்து விடாமல் நின்றன, கடல் அலைகள் அசையாமல் இருந்தன, மரங்கள் கூட அசையாமல் நின்றன. அதன் பிறகு நாரதர் வாசிக்கும் போது இயற்கை மீண்டும் இயங்கத் தொடங்கியது. பறவைகள் பறந்தன, அலைகள் அசைந்தன, காற்றில் மரங்கள் அசைந்தன. இருவரும் நடுக்கத்துடன் அனுமனின் தீர்ப்புக்காக காத்திருந்தனர். அனுமன் சொன்னார், இப்பொழுது யார் சிறந்தவர் என்று தீர்ப்பு கூற முடியாது. உங்கள் வீணைகளை என்னிடம் கொடுங்கள் என்றார். இரண்டையும் பெற்றுக்கொண்ட அவர் அவற்றில் ஒன்றை எடுத்து இசைக்கத் தொடங்கினார். தும்புரு, நாரதர் மட்டுமல்லாமல் உயிர்கள் அனைத்தும் அந்த இசையில் மூழ்கின. விஷ்ணு தேவேந்திரனாக இருந்தும் அந்த இசையில் மூழ்கி அங்கு வந்து அமர்ந்ததை அவர்களே கவனிக்கவில்லை. அந்த நேரத்தில் அனுமன் அமர்ந்திருந்த பாறை மெதுவாக உருகத் தொடங்கியது. இசையை நிறுத்திய பின் அவர் பாறையை விட்டு எழுந்தபோது அது மீண்டும் கடினமாயிற்று. ஆனால் ஒரு வீணை அந்த உருகிய பாறைக்குள் சிக்கியது. அனுமன் கூறினார், இந்த பாறையை நீங்கள் இருவரும் தங்களது வீணை இசையால் உருக வைக்க முயற்சியுங்கள். யாரால் இது உருகி வீணை மீள பெறப்படுகிறதோ அவரே நிபுணர் என்றார். தும்புருவும் நாரதரும் பணிவுடன் சொன்னார்கள், நாங்கள் உண்மையை உணர்ந்தோம். நீங்கள் வாசித்த இசையால் பகவானே வைகுண்டத்திலிருந்து வந்திருக்கிறார். நாங்கள் யார் தங்களுக்கு முன்னால்? எங்களால் அது சாத்தியமில்லை. உங்கள் இசையின் மேன்மையை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். தயவு செய்து அந்த வீணையை நீங்களே இசையை இசைத்து மீட்டுக் கொடுங்கள் என்றனர். அனுமனும் வீணையை மீண்டும் வாசித்து பாறையை உருக்கி வீணையை எடுத்துத் தந்தார். அவர்கள் அனைவரும் பகவானை வணங்கி நன்றியுடன் அந்த இடத்தை விட்டுச் சென்றனர்.